சிவன் ஏன் ஆனந்த தாண்டவம் ஆடினார் உலக இயக்கத்தை மேற்கொள்வதற்காக சிவனின் ஆனந்த தாண்டவம் நிகழ்ந்தது உருவாக்கம் பாதுகாப்பு அழிவு மறுபிறவி தரிசனம் கருணை எனும் ஐம்பெரும் செயற்பாடுகளையும் குறிக்கிறது இந்த நடனம் மூலம் உலகம் எப்படி பிறக்கிறது இயங்குகிறது அழிகிறது என்பதை சிவன் உணர்த்துகிறார் மாயை மற்றும் அகங்காரத்தை அவர் அழிக்க நினைத்தார் தாருகாவாணத்தில் முனிவர்கள் தவறான அகங்காரத்துடன் தாங்களே தெய்வம் என்று எண்ணினர் அவர்களின் பெருமை மற்றும் தவறான வழிபாட்டை சுட்டிக்காட்டவும் அறிவின் வெளிச்சத்தை காட்டவும் சிவன் ஆனந்த தாண்டவும் ஆடினார் இது உண்மையான ஞானம் அடக்கம் பக்தி என்ற வழியை காட்டும் செயலாகும் சிவகாமி முன்னிலையில் சிவன் தன்னுடைய ஆனந்த நிலையில் நடனம் ஆடுகிறார் இது ஆண் பெண் சக்திகள் இணைந்து பிரபஞ்சத்தை இயக்குவதை குறிக்கிறது ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்த சிவன் நினைத்தார் தன்னை அடைய சிவன் தாண்டவம் மூலம் மனதை அவர் தூய்மைப்படுத்துகிறார் ஆனந்த தாண்டவம் என்பது மோட்சத்தின் பாதையை சுட்டிக்காட்டும் ஒரு அடையாளம் வலது கையில் ஆரவம் அழிவு இடது கையில் அக்னி அழித்தல் ஒரு கால் மேலே கிருபை மற்றொரு கால் கீழே அகங்காரத்தை அழித்தல் அபயகரமான வளையத்தில் நடனம் சம்ஹார சக்கரத்தில் நடனம் முகத்தில் ஆனந்த சாங்கல்யம் சாந்தம் ஆனந்தம் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியது எல்லா ஜீவன்களுக்கும் ஞானம் விடுதலை கருணை ஆகியவற்றை வழங்கும் கருணை செயலாகும் இது உலகம் நின்று இயங்கும் விதியையும் காட்டுகிறது ஆணி உத்திர அபிஷேகம் எதற்காக கொண்டாடப்படுகிறது திருமஞ்சனம் என்ற சொல்லுக்கு புனித நீராடல் என்று பொருள் ஆணை நாளில் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் அர்ச்சனைகள் நடத்தப்படுகின்றன சிதம்பரத்தில் உள்ள புகழ்பெற்ற நடராஜர் கோவிலில் இந்த விழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது நடராஜரின் வடிவம் சிவபெருமானின் ஐந்து முக்கிய தொழில்களை குறிக்கிறது படைப்பு பாதுகாப்பு அழைத்தல் மறைத்தல் மற்றும் அருள் புரிதல் இந்த அபிஷேகம் இந்த ஐந்து தொழில்களையும் போற்றும் விதமாக நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது ஆணி நாளில்தான் சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு மரத்தடியில் தோன்றி உபதேசம் வழங்கினார் என்று நம்பப்படுகிறது மாணிக்கவாசகர் திருவாசகம் என்று புகழ்பெற்ற பக்தி நூலை எழுதியவர் இதனால் இந்நாள் சிவபக்தர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது ஆனி திருமஞ்சனத்தை தரிசிப்பதால் செல்வ வளம் மகிழ்ச்சி துன்பங்களில் இருந்து விடுதலை சிவபெருமானின் முழுமையான அருள் திருமண வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு பண நெருக்கடி மற்றும் உடல் உபாதாயிகளுக்கு தீர்வு ஆகியவை கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆணி திருமஞ்சனம் பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது ஆணி திருமஞ்சனம் நடைபெறும் சமயத்தில் முப்பது முக்கோடி தேவர்களும் நடராஜருக்கு நடைபெறும் அபிஷேகத்தை காண சிவன் சன்னதியில் எழுந்தருள்வதாக ஐதீகம் மேலும் நடராஜர் தேரில் எழுந்தரும் நிகழ்வும் இங்கு சிறப்பு ஆக ஆணி உத்தர அபிஷேகம் என்பது சிவபெருமானி நடராஜர் வடிவத்தை போற்றி அவரது அருளை பெறும் ஒரு புனித நாளாகும் இந்நாளில் நாமும் சிவனை வில்வத்தால் அர்ச்சனை செய்து அனைத்து தேவர்களின் அருளையும் சிவன் அருளாசையும் தவறாமல் பெறுவோம்